வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. ஜாதகத்தில் இளம் வயது, அதாவது சிறு வயதிலிருந்து குழந்தைகளுக்கு ஒரு சுக்கிர தசை நடக்குதுன்னு வையுங்களேன். சுக்கிர தசை ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே நடக்குது, சிறு வயசுலேருந்து நடக்குது, ஒரு அஞ்சு வயசுலேருந்து நடக்குது, அல்லது ஒரு பத்து வயசுலேருந்து நடக்குது, இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுக்குள்ளே சுக்கிர தசை இருக்குது அப்படின்னா, அல்லது உங்கள் குழந்தைக்கு ஆரம்ப திசையே சுக்கிர தசை, அது இருபது வருட காலமோ அல்லது பத்து வருடம் பதினைந்து வருடம் இந்த மாதிரி லென்த்தாக சுக்கிர தசை நடக்க போகுது அப்படின்னா, முப்பது வயசுக்கு மேலேனா கூட ஒரு பிரச்சனை அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் முப்பது வயதுகளுக்குள்ள, குறிப்பாக ஒரு இருபத்தஞ்சு வயதுகளுக்கு உள்ள அந்த சுக்கிர திசையானது நடக்குது அப்படின்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைக்கு சுக்கிரன் ஒரு நல்ல நிலையில் இருந்தது அப்படின்னா நம்ம இந்த டாபிக்கை பேசவே வேண்டாம், சரிங்களா? அதுவே வந்து லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துலையோ அல்லது எட்டாம் பன்னிரெண்டாம் இடத்துலையோ, எட்டு பன்னிரெண்டு விதிவிலக்குகளோடு செயல்படும். ஆனால் அதே சமயம் ஒரு சரியில்லாத நிலைகளில் சுக்கிரன் இருந்து திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு கலைகள் சம்பந்தப்பட்ட, அதாவது பரதநாட்டியம் அல்லது சமையல் கலை, தையல் கலை, இந்த மாதிரி அழகு கலைகள் சம்பந்தப்பட்ட தொழில், ஃபேன்சி ஸ்டோர், அதே மாதிரி பூ கட்டுறது, இந்த மாதிரி எது எடுத்தாலும் ஒரு அழகு சம்பந்தப்பட்டதோட அது பண செலவுலையும் அதிகமாக விற்பனையாகிற மாதிரி இருக்கணும். எது எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தொழில் செய்கிறது கூட ரொம்ப ஒரு அழகான வடிவமைப்பு, ஆடை வடிவமைப்பு, ஃபேஷனிங் டிசைன், அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா லக்ஸரியான பொருட்கள் விற்பனை எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆடம்பர பொருட்கள், ஆடம்பர கலைகள் சம்மந்தப்பட்டது. பணத்தை வந்து அழகுகளுக்காக செலவு பண்ணக்கூடிய அந்த தொழில்களை எல்லாம் ஆரம்பத்திலேயே வந்து ஒரு கலைகள் கலைகள் சம்மந்தப்பட்டதோடு சேர்த்து அவங்களுக்கு இது பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய பாதிப்பிலிருந்து கண்டிப்பாக அவங்க விடுபடலாம். அதாவது பரதநாட்டிய கலை, தையல் கலை, சமையல் கலை, டிசைனிங், ஆர்ட் டிசைனிங் ஃபுல்லாகவே வந்து ஆடம்பரமாக, அதேமாதிரி ஆடம்பர பொருள்களை வடிவமைத்தல், இந்த மாதிரி ஆணோ பெண்ணோ டோட்டலாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கலைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை டியூன் பண்ணி விட்டு அவங்கள வந்து இது மாதிரியான ஒரு நிலைகளுக்கு இதுவே தொழில் சார்பாக கொண்டு போயிடணும். இந்த அலைகள் கலைகள் சம்மந்தப்பட்டதுவே வந்து கைவினை பொருட்கள் இந்த மாதிரி இதுலேயே சார்பாக கொண்டு போயிட்டால் இன் இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங்கே அதுதான், சரிங்களா? அந்த லெவலுக்கு கொண்டு போயிட்டால் இந்த சுக்கிரனால் பாதிக்கப்பட்ட இந்த